ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா, ஆண்டவன் மேலே நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் கேளுங்கள். இல்லாதவர்கள் தயவு செய்து திட்டாதீர்கள். இது ஒரு பெரியவர் சொன்ன விஷயம், நான் உங்களிடம் ஷேர் செய்து கொள்கிறேன். என்னவென்றால், சனி தோஷம் போக வேண்டுமென்றால் ஹனுமாருக்கு பூஜை செய்யுங்கள். அவருடைய ஆசீர்வாதம் இருந்தால் சனி தோஷம், ஏழரை, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இப்படிப்பட்டவை அவருடைய பேரை உச்சரிப்பதற்கு பயப்படுவார்கள். ஏனென்றால் அவருடைய பார்வை யார் மேலாவது விழுந்தால் அவ்வளவுதான், அவங்க கதை காலி என்று நினைப்பார்கள். அசல் சனீஸ்வரருக்கும் ஹனுமாருக்கும் இருக்கும் சம்பந்தம் என்னவென்றால், ராமாயணத்தில் இராவணன் ஒரு உயர்ந்த ஜோசியர் கூட. அவர் நவக்கிரகங்களை நில் என்று சொல்லி நிறுத்தக்கூடியவர். இராவணன் மனைவி மண்டோதரி கர்ப்பமாக இருக்கும்போது அவள் பிரசவம் ஆகும் நேரத்தில் அனைத்து கிரகங்களையும் சுபஸ்தானத்தில் இருக்க வேண்டும், என்னுடைய மகன் அமரனாக இருக்க வேண்டும் என்று ஆணையிடுவான். அப்படியே அவங்கவங்க எந்தெந்த வீட்டில் இருக்க வேண்டுமோ கூட சொன்னார். எல்லோரும் அவருக்கு பயந்து சொன்ன மாதிரியே கேட்டனர். சரியாக பிரசவம் ஆகும் நேரத்தில் சனீஸ்வரன் தன்னுடைய இடத்தை மாறிவிடுகிறான். அதனால இராவணன் மகனுக்கு பூர்ண ஆயுள் கிடைக்காது. சொன்ன பேச்சை மீறியதால், கேட்காததால் சனீஸ்வரனின் காலை உடைத்து ஒரு இருட்டறையில் பூட்டிவிடுவான் இராவணன். சில வருடங்களுக்கு பிறகு சீதையை தேடிக்கொண்டு வந்த ஹனுமர் தன் வாளுடன் இலங்கையை கொளுத்தும் போது சிறையில் அடைத்து வைத்த சனீஸ்வரரை பார்ப்பார். அப்பொழுது நடந்த விஷயத்தை அறிந்து கொண்டு சனீஸ்வரரை விடுவிப்பார். தன்னை அந்த சிறையிலிருந்து காப்பாற்றிய ஹனுமாருக்காக என்னுடைய பார்வை ஆஞ்சநேயர் பக்தர்கள் மேலே விழாமல் நான் அவர்களை துன்பத்திற்கு ஆளாக்க மாட்டேன் என்று ஹனுமாருக்கு வாக்கை தருகிறார் சனீஸ்வரர். அதற்காக சனிதோஷ பரிகாரத்துக்காக ஹனுமாரை பூஜை செய்யுங்கள் என்று நம்ம பெரியோர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். தெரிந்து கொண்டீர்களா நண்பர்களே? இதுதான் விஷயம். நன்றி, நன்றி, நன்றி.